நீங்கள் எல்லாம் சொல்லிட்டிய, நீங்களும் ஞான நாராயண பெருமானும் எல்லா சூட்சமத்தையும் சொல்லிட்டிய. அங்கே எல்லா இகலோகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி அங்கே கேட்கப்பட்டது, என்னென்ன காட்சிகள் பார்த்தைய அப்படின்னு சொல்லி சீடர்கள்ட்டையும் அங்கே புதுசாக வந்தவங்ககிட்டையும் கேட்கப்பட்டது. இது பிரபஞ்சத்துக்கு கேட்கப்பட்ட கேள்வி. அங்கங்கே இருந்து பார்த்தவங்க பறைசாற்று நிலைகள்லையும் பார்த்தவங்கெல்லாம் அவ்வளவு அற்புதம் நிகழ்ந்திருக்கு, கண்டவங்க அதை அங்கேருந்து இறை உணர்ந்திருக்காங்க. அதில் வந்த ஆசி தான் விஸ்வாமித்திரர் தான் நூல் தாங்கிய சீடன் பல்லவ ஜெயத்திலிருந்து உரைச்ச ஆசி இடையிலேயே வந்தது. அதை இடையில போட்டு காட்டப்பட்டது பூஜையின் இடையில. அங்கே இருந்த சீடர்கள் நம்ம சபை தொடர்பாளர்களுக்கெல்லாம் அற்புதமான காட்சிகள் கிடைச்சிருக்கு, மிக அரிய காட்சிகள். வேங்கடாச்சலபதியை பார்த்துருக்காங்க, ராம அவதாரத்தை பார்த்துருக்காங்க, எத்தனையோ அவதார நிலைகள் இன்னும் வந்து பதிவு போட்டு விடுதேன் இருக்காங்க. எல்லாம் பார்த்தவங்கெல்லாம் அந்த இதில் பூஜையில் அவங்களுக்கு சொல்ல முடியல. எல்லாம் ஒரு உயர்ந்த கன நிலைக்குள்ள மனசெல்லாம் அடி அடி ஆள் நிலையெல்லாம் ஆட்டம் கண்டு அங்கே
அகத்தியனே உறைந்த பொழுது மானிடர்கள் உறையாமல் என்ன என்று வினவுகின்றோம் சித்தரே.
ஓம் அகத்தீசாய நமக.
அண்ட பிரம்மாண்ட நிலை கொண்ட சிவத்தின் ஆற்றலைக் கண்டே மயங்காத யாம் நடந்தேறிய சத்திய நாராயண பூஜை நிகழ்வு கலியுகத்தில் நிகழ்கின்ற நிகழ்வல்லவா அகத்தியன் உறைந்து நின்றோம். அத்தகைய நிலை கொண்ட அந்நிலை தவழ்கின்ற பொழுது மானிடர்கள் உறையாமல் என்ன என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லார் கண்களும் வீங்கிருச்சு அழுது, அவ்வளோ தார தாரையாக நீர் ஆனந்த கண்ணீர் வடித்து எல்லாருமே இதுக்கு மேலே நாங்கள் என்னத்தை பார்க்க, அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ தரிசனங்கள், நாங்கள் சத்திய லோகத்தை அந்த லோகத்தை இந்த லோகத்தை பார்த்ததில்லை, இங்கே எல்லாமே கண்ணுக்கு காட்சியாக கிடச்சிருச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்லாற்றல் வச்சு அவங்களுக்கு சொன்ன அந்த சொல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை உணர முடிஞ்சது. இங்கே வரந்தண்டி பயண வழிகள் எல்லாருமே வந்து அதை உணர முடிஞ்சது. உங்கள் அனுகிரகங்கள் அளப்பரிய அனுகிரகங்கள். அங்கே அந்த நிலை அது அங்கே கொஞ்சம் பேர் தான் நம்ம சீடர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட இயல்பு நிலையில் சூட்சம கணங்களும் எல்லா ஈரேழு பதினாலு லோக கணங்களும் வந்து ஆசி கொடுக்கல. அங்கே அமைதியான ஒரு சூழல் உருவாகி அற்புதமாக அந்த பூஜை நிகழ்வு வைகுண்டத்தை பார்த்த ஒரு நிகழ்வாக சொல்லப்படுது. நீங்கள் சொன்ன மாதிரி காலை தூக்கி வச்ச நிலையை வந்து இவன் பார்த்துருக்கான். நம்ம திரு அது என்னது என்ன பார்த்தாங்க அதை சொல்லு.
ஐயா, நீங்கள் பரந்தாமனா மிகப்பெரிய உயரம்யா.
ஆ
ஊதா வண்ணத்தில் காலில் மருதாணியில் போட்டிருக்கீங்க. ஒரு காலியா இங்கே அவ்வளோ அழகாக தூக்குறாங்க.
ஆ
காலை தூக்கிட்டு சொர்க்க வாசல்னா அதான் சொர்க்க வாசலில் வைகுண்டத்தில் மிகப்பெரிய நிலை ஆகிட்டு ரெண்டு நிலை அப்படியே தள்ளி வர்றாங்க, திறந்து வர ஆரம்பிச்சு.
ஆ.
உள்ளேருந்து நீங்கள் வர்றீங்க இந்த திருமணம் கோலத்தில் வெந்நீர் ஆடை, இந்த மாலை, இந்த ஆண்டாள் போட்டுப்பா பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாலை தெரியுது.
ஆ. ஆ.
தலை கிரீடம், இதே கிரீடம் தான், ஆனால் தங்க கிரீடமாக அது மின்னிக்கிட்டே இருக்கு.
அது எந்த கிரீடம் என்று கூற முடியுமா?
அது கிரீடம், அது தெரியலையா, அழகான கிரீடம், தங்க அது
அது அது எந்த கிரீடம்? தங்க கிரீடம்தான். அது எங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டது, எங்கிருந்து எடுத்துச் சென்று அங்கு தாரை வார்க்கப்பட்டது சித்தனுக்கு என்று கூற இயலுமோ? உம்மை சுற்றிதான் கிரீடம் இருக்கின்றது, உன் அருகாமையில் இருக்கின்றது, உன் அருகில் இருக்கின்றது, உன் அருகில் இருக்கின்றதடா மூடனே, தேவனே.
<laughs>
அற்புதமான கிரீடம்.
அப்படித்தான் அகத்தியன் அசைவான். ஏனென்றால் அகத்தியன் குழந்தைகளை அகத்தியன் திட்டாமல் கிரீடம் எங்கிருக்கின்றது? வலதுபுறம் சற்று சென்று உயர்ந்து பார்.
ஏய், எங்க வாங்க வா?
வெளிச்சல் வெளிச்சல் அண்ணாந்து பார்,
இதாங்க
ஏ, வெளியே வா, வெளியே போ.
வெளியில் சென்று அண்ணாந்து பார், தடுமாறி விழுந்து விடாதே சீடனே.
மேல வாக்கல பார்க்க சொல்றாரு, நேரா மேல வாக்கல பாரு.
கீழ் திசையில் கீழ் திசையில் உயர்ந்த கண்ணோக்கு.
இந்த கொடிமரம்.
ஆ, இங்க வா.
ஆமையா,
திறந்து வச்சிரு, கதவை திறந்து வச்சுட்டு வா.
அடையாளம் தெரிகின்றதா? வர்ணம் தெரிகின்றதா?
ஆ ஆமையா,
அதன் அளவு அத்தனையும் சரியாக இருக்கின்றதா?
ஓ இவ்வளோ உயரம் அருமையான இருந்துச்சு, அப்படியே மின்னுச்சு தங்க நிறத்தில். அப்பா அப்படியே காலை தூக்குறாங்க, அற்புதமான காட்சி. ஆனால் கோடான கோடி மக்கள் இருக்காங்க.
அது முப்பெரும் தேவிக்கும் மும்மூர்த்திகளுக்கும் சூட்டப்பட்ட கிரீடம். அது சத்திய நாராயணனுக்கென்று புதுப்பிக்கப்பட்டு இங்கிருந்து எடுத்துச் சென்றவன் ஆஞ்சநேயன் என்று உரைக்கின்றோம்.
ஆஞ்சநேயர்.
கொடிமரத்து மேல கிரீடம் இருக்கு, மேல இருக்கு கிரீடம் வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், அது எனக்கு சொல்ல தெரியல, அது அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது, ஏண்டு ஜொலிக்குது ஏண்டு அந்த அந்த மாதிரி கிரீடம் தான் அந்த.
ம். இந்த மரத்துல மேல கிரீடம் தான் இருக்கு.
அது உள்ளே பார்த்தா அது புகை மூட்டமாக இருக்குது, பல பல வண்ண கலரில் புகை மூட்டமாக இருக்குது. நிறைய அழகான பெண்கள் வந்து மலர் தூக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் போகிறீங்க.
ம்.
சத்திய நாராயணன் ஒருவன் தானே, ஒருவன் தானே செல்வான்.
அவ்வளோ இல்லை கூட அம்மா போவான்னு நினச்சேன், ஐயா
அம்மா நாராயணன் அவதாரம் எடுத்து நிற்கின்ற பொழுது உடன் இருக்க மாட்டாள்.
இருக்க மாட்டேன்.
அது பூவுலகத்தில் கலியுக நிலையெடுக்கின்ற அவதாரம் என்று கூறுகின்றோம். யாம் அதர்மத்தை வேறறுக்கின்ற தர்மசீலனாக நடத்தேற்றிய அற்புத பூஜையில் அவனுக்குள் அத்துணை இணை நிலை கொண்ட கணங்கள் மாதாக்கள் யாவும் உள்புகுத்தப்பட்டன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.
அது ஆதி சிவஸ்வரூபத்தை தாண்டிய அற்புத சொரூபம் என்று கூறுகின்றோம்.
ஓம்
விஸ்வரூப தோற்றம் எடுக்கின்ற பொழுது எந்த கணங்களோடும் எக்கணமும் உள் காட்சி தராது, வெளிக்காட்சி தராது, உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீ கண்டது விஸ்வரூப சத்திய நாராயண கோலத்தை, அதற்குள் அகத்தியனும் உள்ளிருந்தோமடா சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அது லைட் வெளிச்சம் மாதிரி உடம்பு ஃபுல்லாக தெரியுது, அந்த பிரகாசமாக தெரியுது.
இறை ஒளி வெள்ளத்தை பிரபஞ்சம் முழுவதும் பரப்புகின்ற அற்புதமான நிலை கொண்டவன் தானே அச்சித்தன். அவன் ஒளியாகத்தானே மிளிர்வான் சீடனே.
அதுக்கப்புறம் நடந்து போகிறீங்க, படிக்கட்டு ஒரு படிக்கட்டு தெரியுது, சிங்கிள் படிக்கட்டு தெரியுது. அப்படியே கோவிலில் கோவிலில் பாதாள லோகம் போகும்போது அப்படியே இந்த கடலே அலை அடிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ளே போய் சயன கோலத்தை படுத்துருக்கு. அத்தி வரதரா மகாவிஷ்ணுவான்னு தெரியல, மாறி மாறி காட்டுது.
ம். ம்.
அவ்வளோ லென்த்து, அவ்வளோ நீளமாக இருக்குது.
நீ எல்லா காட்சியும் பார்க்க, எல்லா சீடர்களும்
அதுக்கப்புறம் அந்த சிலை வடிவத்துக்கு போயிருங்கய்யா.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய ஆழி வந்து அடித்து, அது கோல்டு தங்க கலர் தான் இங்கே.
சிலை என்ன வடிவம் பெற்றது?
அப்படியே அது அது ஐம்பொன்னா இல்லை நான் நவபாசனமான்னு தெரியல, அது மூலிகை கலந்து அப்படியே மாறி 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 இருக்குது. அது சொல்ல முடியல.
அது அது நவபாஷான நிலை கொண்ட சிவமகா வாலை சித்த சுரூபம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
நவபாசனம் தான் இருக்குது. பல வண்ணத்து மாறி மாறி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது.
அவ்வளோ பார்த்துருக்க.
ஆமாம்.
அகத்திய பெருமான் தான்.
இப்போ கூட நான் எங்கே படுத்துக்கே தெரியலையா எங்களுக்கு.
இன்னும் நாற்பத்தெட்டு நாட்கள் இவன் அக்கோலம் கொண்டுதான் காட்சியளிப்பான்.
வெண்ணிறமாக தெரியுது, ஃபுல்லாக வெண்ணிறமாக தெரியுது.
ம்.
சின்ன சின்ன ஸ்டார் நட்சத்திரம் மாதிரி இதுலேருந்து ஃபுல்லாக அப்படியே தெரியுது வெண்ணிறம்.
ம்.
என் நிற உடை சித்தன் அணிந்திருந்தாலும் என் நிற உடை அணிந்திருந்தாலும் அவன் வெண்ணிற உடையாகத்தான் ஒரு மண்டல நாள் காட்சியளிப்பான் சீடரே.
ஓம் அகதி சாயம். அப்படியே அகத்திய பெருமான் சொல்லிட்டார், நாற்பத்தெட்டு நாளைக்கு எந்த உடை அணிஞ்சாலும் சீடர்களுக்கு காட்சி கொடுக்கல காவி தூசு தெரியாது.
ஆமாய்யா.
இந்த மாதிரி வெள் வெண்மையாக தான் சத்யநாராயண குழந்தை சீடர்களுக்கு அங்கங்கே காட்சி பார்க்காங்கல்ல, வெளி தேசங்கள்லேருந்து கூட அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ.
நம்ம சீடர்களுக்கு அகத்திய பெருமான் சொன்னது எந்த அளவுக்கு அவங்க காட்சி மாற்றி எந்த எந்த உடை கட்டியிருந்தாலும் சரி, இது ஒரு சாட்சி சான்று. கலியுகத்தில் எப்படிலாம் நம்ப வைக்க வேண்டியிருக்கு. அகத்திய பெருமான் சொன்னதையும் நம்ம வந்து அதுக்கு இதாக வச்சு இன்னும் எல்லாரும் வந்து பறைசாற்று நிலைகள்லையும் ஆங்காங்க சித்தனை சிவசபையை சிவமகா பிரபஞ்சத்தை காட்சியாக பார்க்குற நிலையில் அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, இன்னும் வெண்மை நிறத்தில் தான் காட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு ஒரு மண்டல நாட்கள். அதுலேருந்தே சி சித்தசபையோட ஆற்றலை சீடர்கள் புரிஞ்சுக்கோங்க. காட்சி பார்த்தவங்களே சும்மா சித்தனை பார்த்துக்கிட்டே இருப்போம், அதனால் கண்ணுக்கு தெரியுதான்னு கூட நினைக்கிற சீடர்கள் இங்கே இருக்காங்க. அந்த நிலை கிடையாது. அது இறைநிலை, இறை பிரபஞ்ச மகாநிலை. காட்சியெல்லாம் ஒரு மனுஷன் லோகம் விட்டு லோகம், ஆழி தாண்டி நாடு தாண்டி நகரம் தாண்டி எல்லாம் காட்சி கொடுக்கக்கூட முடியாது. அப்படி அப்படி கா காட்சி கொடுத்த சித்தனை உயர்வாக ஒரு தடவை பார்த்தவங்க வியந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சித்த சபையில் அது நித்த நித்த நித்தப்படும் எப்பவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அதோட உயர்வு இன்னும் சீடர்களுக்கு கூட அதோட மேன்மை தெரியலை, உயர்மை தெரியலை. வருங்காலங்களில் அது அகத்திய பெருமான் அருளால் சிவசபையின் ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கும். அதுக்கு இன்னைக்கு ச இந்த சத்யநாராயண பூஜை நிகழ்வு அதுக்கு ஒரு ச பெரு நிகழ்வாக இருக்கும். ஓம் அக ஸ்ரீ சாயனம்.
அங்கே அங்கே பூ
அகத்தியன் ஒரு ஆகமம் உரைக்கின்றோம் அனைத்து சீடர்களுக்கும் இயல்பு நிலையில். எதற்காக ஒரு மண்டல நாட்கள் சத்தியநாராயண அவதார திருக்கோலத்தை சித்தன் தாங்கியிருப்பான் என்ற சூட்சமம் புரிகின்றதா?
தெரியலையா?
சபை நாடி வர இயலாத சீடர்கள், அப்பூஜை முறைதனை நேர காண கிடைக்காதவர்கள் இவன் சத்தியநாராயண கோலத்தை இவனை நேரடியாக வந்து காண்பதற்கு ஒரு மண்டல நாட்கள் அவகாசம் வழங்கியிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலகட்ட நிலைக்குள் இவனை வந்து காண்கின்றவர்கள் சத்திய நாராயணனை இயல்பான தரிசித்த கோலத்தை, காட்சியை, ஆற்றலை, அனுக்கிரகத்தை, அருளை பெறுவார்கள் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
இடம் நின்று கண்டவர்கள் எத்தகைய பேறு பெற்றவர்கள் பூஜை விழாவை என்று வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்கொள்ளா காட்சியாக எங்கு நின்று சித்தனை வணங்கியவர்களும் ஆற்றல் பெற்றார்கள். இருந்த பொழுதும் இயல்பு நிலை சூட்சமத்தை அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அருட்கோலம் கண்டு வியக்கின்றாய் அல்லவா?
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை கோலத்தை கண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் இனி வரும் ஒரு மண்டல நாட்கள் ஒவ்வொருவரும் காண்பார்கள். சயன காலத்திலும் தவக்காலங்களிலும் தான் கண்மூடா காட்சியாகவும் காண்பார்கள் என்று அகத்தியன் யாவருக்கும் நல்லாசி பிரபஞ்ச இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்சம் பூரா அகத்திய பெருமான் பகிர்ந்துட்டாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா.
ம்
ரொம்ப ஆனந்தமாக இருக்குயா.
ஊரெங்கும் நாடெங்கும் பரதேசியாய் சிவத்தை தேடி அலைந்தவனே, சிவம் அமர்ந்திருப்பது எவ்விடம் என்று அறிந்து கொண்டாய் அல்லவா?
கைலாயம், வைகுந்தம்.
இவன் வந்துக்கிட்டே இருக்கையிலே எதுக்கு ஒரு பா நான் நாலு சந்தியில் ஒரு பாலத்துக்கு அடியில் இவன் அந்தராத்மா நின்றுக்கிட்டு இருந்தது என்ன சூட்சமோன்னு தெரியல.
அது அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற சலன சஞ்சலத்தின் வடிவம் என்று
நான் எங்கேயும் போக மாட்டேயா.
நீ போகமாட்டாய், உன் ஆன்மா பயணப்படுகின்றது அல்லவா?
இன்னைக்கு வா.
அதை விடு, கட்டி போடு சபையில், கட்டி வை உன் ஆன்மாவை.
சரிங்க
கட்டி வைப்பதற்கு இறுக்கமாக சித்தனை கட்டி பிடி என்று கூறுகின்றோம்.
சரிங்க.
ஓம் அகத்தீசாய நம.
பிடித்து விட்டாய், இயல்பில் ஆன்மாவை பிடிக்க வை என்று கோருகின்றோம்.
ஆ நன்றிங்க.
அடிபணியும் சரணாகதியோடு நீர் தவம் செய். யாவரிடத்திலும் அதிக உரையாடல்கள் உரையாடாது அமைதியாக தவம் செய்.
சரிங்க
உன் ஆற்றல் எதுவென்று அகத்தியனுக்கு தெரியும்.
சரிங்க
என்ன வழங்க வேண்டும், எப்பொழுது வழங்க வேண்டும், பகிர வேண்டும் என்பது அகத்தியனுக்கு தெரியும் என்று கூறுகின்றோம். யாம்
சரி.
ஓம் அகதீஸ்
அற்புத நிலை கொண்ட என் கண்களை காண்கின்றாய் அல்லவா?
ஆமாம்.
ஏற்றம் கொண்டு இருக்கின்ற சிவத்தின் சிவமகா வாலை சித்தனுடைய அருட்கண்களாக இவ் ஆற்றல் கொண்ட விழிகளை யாம் உமக்கு சயன நயன தீட்சை கொண்டு வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சித்தன் இருவிழி திறந்து உன்னை நோக்குகின்ற அற்புத அருள்விழி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
ஆதிரை சூட்சம நூலினை பெற வேண்டுமா, தாங்க வேண்டுமா, உரையாட வேண்டுமா, காட்சிகளை அபரிமிதமாக இனி காண வேண்டுமா? சரண்நிலை கொள், உனக்குள் உன் ஆன்மாவை அறநிலை கொண்டு கட்டி வை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரிடமும் அதிக ஆற்றல் பற்றி உரையாடாது, உன் ஆற்றல் பற்றியும் உரையாடாது அமைதி காக்கின்ற பொழுது உன்னை அமைதி காத்து அற்புதமாக சிவம் ஆட்கொள்ளும் சித்தன் மூலமாக என்ற அகத்தியன் உமக்கு நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.
செல் அற்புதமாக தவம் புரிந்து ஏற்றம் பெற்ற சூட்சம நூலின் ஆற்றலை பெறுகின்ற ஏகாதசி திதிநாளில் உனக்கு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜெகதீசாய நமோ நமக. நல்லா வேஷ்டியில் முடிஞ்சு வச்சுக்கோ, துணில் முடிஞ்சு வச்சுக்கோன்னா உனக்கு யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் கிடைக்கி.
ஆமாங்க சார்.
ஊர் ஊராக போனால் கிடைக்குமா அப்படியே?
கிடைக்காதுங்க.
இரு நாட்கள் சூனியம் பிடித்தவனைப் போல் அமர வைத்ததல்லவா சபையில் உன்னை.
ஆமாங்க.
காட்சிகளை பிடுங்கி எறிந்து விட்டார்கள் அல்லவா கணங்கள். கணங்கள் நினைத்தால் அக்கணமே என்ன வேண்டுமானாலும் ஆற்ற இயலும் சிவசபையில் என்பதற்கு இது ஒரு சான்று என்று நான் சொல்லி உரைக்கிறோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துக்கள் வழங்குகின்றோம். அற்புத நிலை.
நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
ம் இப்போ அமைதி ஆயிட்டான், ரொம்ப அமைதி ஆயிட்டான், பேச மாட்டேங்க. ஆனால் அது தவமாக மாறணும். என்ன? சரி. ஓம் அகத்தீசாய நமக.